வரவேற்புரை திரு ஏ. ஹாஜா நஜிமுதீன், தஞ்சை மண்டல செய்தியாளர் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
எல்லா புகழும் வல்ல இறைவனுக்கே. கண்ணியத்திற்குரிய இந்த இனிய விழாவில் மிக சீரும் சிறப்போடு வருகை தந்து நமது தேடல் 13ஆம் ஆண்டு விழாவிற்கு எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள நமது தேடலுடைய அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களையும் இந்த இனிய நேரத்தில் வருக வருக என வரவேற்று மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய துணை ஆசிரியர் ஷவுகத் அலி, கௌரவ ஆசிரியர் சையத் யாசிர் அரஃபாத், பொறுப்பு ஆசிரியர் ஆனந்தகுமார், அதே நேரத்தில் எங்களுடைய இனிய விழாவில் உங்களை எல்லாம் மாலை நேரத்தில் பார்க்கும்போது நமது தேடலுடைய உச்சக்கட்டம் என்றால் என்ன என்று வந்திருக்கக்கூடிய அத்தனை நிருபர்களுக்கும் நன்றாக தெரியும். இந்த இனிய விழாவில் முன்னிலை வகிக்கின்ற மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் பாலசேகர் அவர்களும், அலிமா குரூப்புடைய மேலாளர் மரியாதைக்குரிய எம். ஜாகிர் ஹுசைன் அவர்களையும், கிரசன்ட் மேல்நிலைப் பள்ளியினுடைய தாளாளர் மரியாதைக்குரிய கே. நஜீர் முகமது அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்சலாம் உயர்நிலைப்பள்ளிய தாளாளர் மரியாதைக்குரிய ஏ. எம். ஷாஜகான் அவர்களின் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இஸ்லாம் மேல்நிலைப் பள்ளியினுடைய தாளாளர் மரியாதைக்குரிய எஸ். எம். அப்துல் ரஹ்மான் அவர்களையும் இந்த நல்ல நேரத்தில் வருக வருக என வரவேற்று மகிழ்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற உயர்கல்வி அமைச்சர் மரியாதைக்குரிய டாக்டர் கோவி செழியன் அவர்களை இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அலிமா மூத்தவர் என்று சொல்லக்கூடிய எம் பசீர் முகமது அவர்களையும் இந்த நல்ல நேரத்தில் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மயிலாடுதுறையிலிருந்து வருகை தந்துள்ள எங்களுடைய பாசத்துக்குரிய விஸ்வா உடைய செல்லப்பா அவர்களையும் இந்த நல்ல நேரத்தில் வருக வருக என வரவேற்று, வருகை தந்துள்ள அனைத்து தங்கைமார்களையும் வருக வருக என வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய நமது தேடலுடைய பத்திரிகை நான் ஒரு 11 வருட காலமாக இந்த பத்திரிகை துறையில் நான் உள்ளே வந்தேன். அது முதல் தம்பி முத்து என்பவர் என்னோடு அண்ணன் என்னென்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு அன்போடு என்னை அழைத்து, மரியாதைக்குரிய மாப்பிள்ளை விஜயகுமார் அவர்களும் என்னுடன் அடிக்கடி தொடர்பு, தொலைபேசி தொடர்பு கொண்டு இந்த பத்திரிகை வாயிலாக என்ன செய்ய வேண்டும் என்பதை அவ்வப்போது எனக்கு உணர்த்துவார்கள். இந்த நல்ல நேரத்தில் அவர்களையும் வருக வருக என வரவேற்பு மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக சினிஃபீல்டிலிருந்து வருகை தந்துள்ள அனைத்து இனிய உள்ளங்களையும் இந்த நல்ல நேரத்தில் வருக வருக என வரவேற்பு மகிழ்ச்சி அடைகிறேன். அனைத்து மாவட்ட பேரும் மன்னிக்கவும், அனைத்து மாவட்டத்திலிருந்து வருகை தந்துள்ள அனைத்து இனிய உள்ளங்களையும் நமது தேடல் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் நான் மிக்க மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். மரியாதைக்குரிய இந்த மூத்த பத்திரிகையாளர் இளவரசர் அப்பாஸ் அவர்கள் இந்த பத்திரிகை வாயிலாக தம்பி முத்து அவர்களை அவ்வப்போது அழைத்து இந்த பத்திரிகைக்கு மிகவும் அருமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த முத்து அவர்களையும் நான் இந்த நேரத்தில் பாராட்ட விரும்புகிறேன். நம்முடைய ஹரிமாவுடைய மரியாதைக்குரிய அல்ஹாஜ் ஷாகுல் ஹமீது அவர்கள் ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்கிறார்கள். நமது தேடல் பத்திரிகை மிக சீரும் சிறப்போடும் இருக்க வல்ல இறைவனை நான் வேண்டுகிறேன் என்று ஒரு பத்திரிகை வாயிலாக எனக்கு செய்தி அனுப்பியிருக்கிறார்கள். அவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஹலிமா சாகுல் ஹமீது என்றால் அனைத்து இன மக்களையும் படிப்பதற்காகவும் அவர்களுக்காக தையல் மிஷின் என்ற ஒரு பெரிய நிறுவனத்தை உருவாக்கி தையல் கற்றுக் கொடுத்து அவருக்கு இலவசமாக அந்த தையல் மிஷினை கொடுத்து அனைத்து சமுதாய மக்களுக்கும் உறுதுணையாக இருக்கின்ற இந்த மரியாதைக்குரிய சாமி அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன்.
உண்மை சொல்றேன். வார இதழ் பரதாச பட்டன் என்ற ஒரு வார இதழை நடத்தி கொண்டு வந்தார். ஒரு 4-5 ஆண்டு அதெல்லாம் பணிபுரிந்தோம். பின்பாக நமது தேடல் தின இதழாக மாற்றம் உருமாறியது. நடந்து நடந்து ரொம்ப ஓடி உழைத்தார்கள். அண்ணனுடைய ஆதரவு, சௌகர் அண்ணன் வரல, இருந்தாலும் அவருடைய முழு ஆதரவு, முத்துக்குமார் இரவு பகல் போனாங்க. ஓரிரு நிருபர்கள், ஓரிரு செய்தியாளர்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் தான். பின்னாளில் வளர்ந்து தமிழகம் முழுவதும் வளர்ந்திருக்கிறது. இன்னும் நிறைய சாதிக்க வேண்டிய உயரம் இருக்கிறது. தினமும் பத்திரிகை என்ற இலக்கை நோக்கி பயணிக்கிறார்கள். எந்த ஆதரவும் இல்லை, யாருமே பணம் வாங்காம சொந்த முயற்சியில அண்ணன் யாசர் அராபத், அண்ணன் சௌகர், முத்துக்குமார் டெக்னீஷியன் ஒர்க்கு அண்ணன் கிட்ட கட்டளை அப்படியே ஒர்க் பண்ணுவார். இப்ப இதுல ஒரு கொஞ்சம் ஆக்சுவலி இந்த மழையினால நிறைய பேர் வரல, புயல் மழையினால நிறைய பேர் வராம போயிட்டாங்க. இருந்த போது இது ஒரு சாதனை, இது ஒரு சாதனை தான் நான் சொல்லுவேன். எனவே இந்த விழாவில் கலந்து கொண்டு மேலும் உலகம் நாம் வளர்ச்சி அடைவதற்கான ஆலோசனை வழங்கி நமது இதழை நான் வாழ்த்து மகிழ்கிறேன். நன்றி. நடிகர் அவர்களுக்கு, நடிகர் பாபு அவர்களுக்கு
ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம். நமது தேடல் பத்திரிகை 13வது ஆண்டு விழாவை மிகவும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கு வருகை புரிந்துள்ள அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். பத்திரிகைனாக்கா எதுவும் சொல்லுவாங்க, பொய்யான தகவலாம் கொடுத்துருக்காங்க. நான் பார்த்தது வரைக்கும் நமது தேடல் பத்திரிகை உண்மையான தகவல் மட்டும் இறுதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சந்தோஷமா இருக்கு. இதே போல நாட்டில் நடக்கிற எல்லா உண்மை சம்பவத்தையும் பத்திரிகை மூலமா வெளிப்படுத்த வேண்டும் என்று இங்க இருக்கிற எல்லாரையும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாய்ஸ் கேக்குதா? குரல் சரியில்லை, அதனால இப்ப கொஞ்சம் டவுட்டா இருக்கு. இப்ப கேக்குதா?
என்னோட பேர் ரம்யா திவாகரன். நான் முனைவர் பட்ட ஆய்வாளர், தமிழ் பல்கலைக்கழகம். சார் எந்த நம்பிக்கையில இதை கூப்பிட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா வந்து பல்கலைக்கழகங்கள்ல நிறைய நிகழ்வுகள் தினந்தோறும் நடந்துட்டே இருக்கும். ஆனா எந்த நிகழ்வுகள்ல இருந்தும் அப்படியே நழுவிடுவேன். மேக்சிமம் அந்த ரிஜிஸ்டர் அந்த சென்டர்லேயே நிற்பேன். எப்போவாவது ஒரு சில நிகழ்வுல மட்டும்தான் மேடையில நிற்பேன். என்னமோ எனக்கு அதுல பெருசா ஆர்வம் இல்லை. இலக்கியத்தின் மேல இருக்கிற ஆர்வம் வந்து மேடை பேச்சுல அவ்வளவா இல்லை. ஆனா சார் எனக்கு ஒரு தலைப்பு கொடுத்தாங்க. பத்திரிகைங்கிறது வந்து என்னோட சின்ன வயசுல இருந்தே எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். பத்திரிகைனாலே அது ஒரு ஆர்வம் இருக்கு. சிறு வயதுலேருந்தே பத்திரிகை படிக்கிறதுங்கிறது என்னோட தந்தை வந்து எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க. நான் ஒரு ஃபிஃப்த்து படிக்கிறதுலேருந்தே பத்திரிகை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். காலையில எழுந்தோடனே அதுல இருந்து அந்த பொம்மை படத்தை பார்க்கறது தான் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நிறைய படிக்க ஆரம்பிச்சோன்னா நாளிதழ் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மூணே விஷயங்கள் தான் பத்திரிகை சம்பந்தமா. மூணு தான் என்னுடைய மனசுல ஃபர்ஸ்ட் வரும். ஏன்னா என்னுடைய ஆசைகள்ல ஒண்ணு, ஒரு செய்தியாளராகவோ இல்ல நாளிதழ்ல நம்ம ஒரு பணி புரியணும் அப்படின்னு. நம்ம ஒரே பொண்ணுங்கிறதுனால அதெல்லாம் அனுப்ப விரும்பல. ஏன்னா ரொம்ப சேஃபா வச்சுக்கணும் அப்படின்னு, ஆசிரியரா இருக்கணும், அடுத்து பேராசிரியர் ஆகணும் அப்படிங்கிற கனவுகளோடய நம்ம பயணிக்க ஆரம்பிச்சாச்சு. இந்தியாவினுடைய தமிழகத்தினுடைய நான்காவது தூண் அது பத்திரிகை துறை தான். ஒரு நிகழ்வு நடக்குது, அந்த நிகழ்வை நம்ம உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நைன்டிஸ்க்கெல்லாம் தெரியும், இந்த ரிசல்ட்டுக்காக நம்ம பத்திரிகைக்கு எவ்வளோ ஆர்வமா வெயிட் பண்ணுவோம், எவ்வளோ வந்து. இப்ப இல்லை, இப்போ வந்து நம்மளுடைய அலைபேசி வந்துருச்சு, அதனால நம்ம டக்குனு உடனே பார்த்துறோம். ஆனா அந்த நாளிதழை பார்த்து நம்மளுடைய மதிப்பெண்ணை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நம்ம உயிர் நம்மள்ட்ட இருக்கு. அந்த அளவுக்கு நாளிதழ் வந்து பெரும் பங்கு இருந்துச்சு. அதாவது சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி நாளிதழ் தான் முதல் நாளிதழ். இதழ் தான் விடுதலைக்கான வேட்கையே முதல்ல எல்லா தலைவர்கள்ட்டையுமே விதைத்தது. பாரதியார் அப்படிங்கிற ஒரு தலைவர், அவர் ஒரு கவிஞர் நமக்கு தெரியணும்னா அவருடைய எழுத்துக்கள் மூலமா தான் நமக்கு தெரியும். இல்லைன்னா பாரதியாரை நம்ம தெரிஞ்சிருக்க வாய்ப்புல அவர் ஒரு நூல் எழுதலைன்னா, அவர் கவிதை தொகுப்பு வெளியிடலைன்னா நமக்கு அவரை பத்தி எதுவுமே தெரியாது. சட்டம், நிர்வாகம், நீதித்துறை, இது மூணுத்துக்கும் அடுத்து நான்காவதா உண்மையை உரக்க சொல்வதும் மனதில் பட்டதை எழுதாமல் உண்மையை மட்டுமே தேடி அலசி ஆராயும் ஒரே துறை பத்திரிகை துறை மட்டுமே. நம்ம நிறைய சேனல்களை இன்னைக்குமே அலைபேசியில் கிடைக்காத அரிய தகவல்கள் நம்மளுடைய பத்திரிகை செய்திகள்ல, பழைய நாளிதழ்கள்ல கண்டிப்பா கிடைக்கும். பத்திரிகை படிக்க ஆரம்பிச்சதுல இருந்துதான் ஒரு மனிதன் வந்து சிந்திக்கவே தொடங்குறான். எந்த ஒரு வசதியுமே இல்லை. நம்ம பேசிட்டு இருக்க விஷயங்களை திருப்பி நம்ம எழுத்துக்களா பார்க்கும்போது மட்டும்தான் அந்த செய்தி நமக்கு என்ன ஆகும், திருப்பி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இங்க ஒரு நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. இப்ப வந்து ஊடகங்கள்லாம் வளர்ந்துட்டதுனால, இப்ப புயல் அடிக்கிறது ஊடகங்கள் வளர்ந்துட்டதுனால நம்ம தொலைக்காட்சியில பார்க்கிறோம். இல்லைன்னா ஒரு நாளிதழ்ல தான் நம்ம இந்த செய்தியை தெரிஞ்சிருப்போம். பத்திரிகை துறையில் பணியாற்றுவதும் பணியாற்றுபவர்களும் பேராசிரியர்கள் என்னுடைய கண்களுக்கு. ஏன்னா அவங்க எந்த ஒரு செய்தியையும் அப்படியே எடுத்தோன்னு பார்த்தோன்னா வெளியிட மாட்டாங்க. என்னுடைய மூலம் எங்க இருக்கு, அடிப்படை எங்க இருக்கு அப்படின்னு அலசி ஆராய்வாங்க. அலசி ஆராய்ந்து அதுலயும் எல்லா மொழிகள்லையும் பத்திரிகை வந்தாலும், ஆங்கிலத்துல நிறைய நூல்கள் இதழ்கள் வந்தாலும், நம்மளுடைய தமிழ் மொழியில, நம்மளுடைய தாய்மொழியில ஒரு பத்திரிகையை படிக்கும் போது தேனிலும் சுவையுடையது. பாரதிதாசன் ஒரு கவிதையில சொல்லியிருப்பாரு, கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் காய்ச்சிடை ஏறிய பாகும் நண்பசு பொழியும் பாலும் தென்னை நல்கி குளிரில நீரும் இனியன என்று எனினும் தமிழை என்னுயிர் என்று. அவர் சொன்னது வந்து அப்ப எங்களுக்கெல்லாம் புரியல. பல்கலைக்கழகத்துல படிக்கிற ஒவ்வொரு நாளிதழும் உயிர் நாடியா நினைச்சு வளர்ந்த படித்தவர்களுக்கு கண்டிப்பா புரியும் தமிழ் எவ்வளவு இனிக்கும்னு. எங்கேயாவது ஒரு சில ஆங்கில சொற்களை இந்த மேடையில நான் பயன்படுத்திட்டேன். ஆனா எங்க பல்கலைக்கழகத்துல நான் அதை மாதிரி பயன்படுத்த முடியாது, நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கும். இருக்கிறது தமிழ் பல்கலைக்கழகம், எப்படி நீங்க ஆங்கிலத்தை பயன்படுத்துனீங்கன்னே ஒரு 10 பேர் இருந்திருப்பாங்க. உங்க முன்னாடி நான் பேசலாம். நீங்க ஆங்கிலத்தையும் பாக்குறீங்க, தமிழையும் ஒரு சேர பாக்குறீங்க. நம் நாட்டினுடைய இதய துடிப்பு, நம் நாட்டினுடைய சமுதாயத்தினுடைய கண்கள், எதிர்காலத்தினுடைய கண்ணாடி, எதிர்காலத்தினுடைய விடிவெள்ளி அப்படின்னு பத்திரிகை துறைய நாம கொண்டாடிட்டு இருக்கோம். நிறைய சொல்லுவாங்க, இதழ்களை தப்பா எழுதுறாங்க, பத்திரிகையில நிறைய செய்திகள். ஒரு ஆட்சியை வந்து உருவாக்கவும் பத்திரிகையால முடியும். ஒரு ஆட்சியை கீழே வீழ்த்தவும் உண்மைகளை வெளிக்கொண்டு வந்து கீழே வீழ்த்தவும் என்ன பண்ண முடியும்? பத்திரிகை துறையால கண்டிப்பாக முடியும். ஒரு நாளிதழால எது வேணாலும் செய்ய முடியும். நம்மளுடைய தொலைத்தொடர்பு சாதனைகள்ல முதல் நம்ம கண்ணால பார்த்து கேட்டு படித்து உணர்ந்த ஒரே துறை பத்திரிகை துறை. பத்திரிகை துறை பற்றி வேற ஏதாவது தகவல் நான் நிறைய விட்டுருக்கலாம். அப்படி விட்டிருந்தா எனக்கு ஞாபகப்படுத்துங்க. நிறைய செய்திகள் இருந்துச்சு. உங்களையெல்லாம் பார்க்கும்போது நல்லா ரெஃபர் பண்ணியிருந்தேன். ரெஃபர் பண்ண எதுவுமே இந்த மைண்ட்ல வரல. என் மனசுல என்ன தோணுதோ அந்த செய்திகள் மட்டும்தான் உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். அதனால ஏதாவது தவறுகள் இருந்தா நான் தெரிஞ்சுக்கிறேன். சரியா? பத்திரிகை துறைங்கிறது இதய துடிப்பு, நாட்டினுடைய உயிர் நாடி. எனது உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கவிஞர் ஐயா அவர்களை நமது ஐயாவுடைய நண்பருமான பேருந்தவர்கள் ஐயா அவர்கள் வருக வருக என வரவேற்கிறேன். தங்கள் சிறப்புரையை ஆற்றுமாறு.
எல்லா புகழும் இறைவனுக்கே. எதிர்பாராத விழா, எதிர்பாராத அழைப்பு, எதிர்பாராத மழை, எதிர்பாராத சங்கடம், எதிர்பாராத கூட்டம். இதான் உண்மை. இந்த மழையிலே மழையையும் பொருட்படுத்தாமல் நாங்கள் ஊடகத்துறையிலிருந்து வருகின்றோம் என்பதை இங்கே பறைசாற்றும் விதமாக இங்கே எத்தனையோ எழுத்தாளர்கள், எழுத்தாளர் என்றால் கவிஞர்கள் மட்டுமல்ல, புலவர்கள் மட்டுமல்ல, நாடகத்துறை சார்ந்தவர் மட்டுமல்ல, சினிமா துறை சார்ந்தவர் மட்டுமல்ல, ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் மழை என்று பாராமல், வெயில் என்று பாராமல், கூட்டம் என்று பாராமல் தன் உயிரை பணைய வைத்து செய்திகள் சேகரிக்கிறார்களே, அவர்கள் தான் நாட்டின் முதுகெலும்பு சமம். அந்த செய்தி இல்லை என்றால் ஒன்றுமே தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? அது எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, அங்கே பத்திரிகை ஊடகத்துறை சார்ந்தவர் நிச்சயமாக இருப்பார். கேமரா வச்சு அங்கே ஓடுவாரு, இங்கே ஓடுவாரு, அந்த படம் பக்கத்தில் குண்டு வெடிக்கும், அருகில் இருப்பார் துணிவுடன். பார்க்கிறவன் நடுங்கி போயிடுவான். இதுதான் பத்திரிகை துறையின் தர்மம். அவர்கள் சகோதரி சொல்வது போல இருப்பதை இல்லை என்றும் சொல்ல முடியும், இல்லாததை இருக்கிறது என்றும் சொல்ல முடியும். உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. நடக்காத ஒன்றை நடந்ததாகவும் எழுதிவிட முடியும். அது நடந்திருக்கும், அனைவரும் தெரிந்திருக்கும், அதை நடந்ததா என்ற கேள்விக்குறியோடு இருப்பவர். நான் ஒரு எழுத்தாளர், அவ்வளவுதான். பெரிய உங்கள் அளவுக்கு நான் கிடையாது, சாதாரண எழுத்தாளர். பத்திரிகை துறையில் நான் நிறைய ஈடுபட்டிருக்கின்றேன். மலேசிய திருநாட்டில் 28 ஆண்டு காலம் நான் பத்திரிகை துறையில் பணியாற்றிருக்கின்றேன்.
2019ஆவது ஆண்டு ஒரு அழைப்பு மூலமாக இந்தியாவுக்கு வந்த பொழுது நான் டிசம்பர் திரும்பி வருகிறேன் என்று சொன்னேன். என்ன ஆயிற்று என்பது உங்களுக்கே தெரியும். மிகப்பெரிய ஒரு தொற்று வந்தது, திரும்பி செல்ல முடியவில்லை. பார்த்தேன், எங்கு சென்றாலும் இந்த பேனா எழுதும். எழுதாதாங்க? மலேசியா மட்டும்தான் எழுதுமா? இந்தியா எழுதாதா? எங்கு சென்றாலும் இந்த பேனா எழுதும். எங்கு நம்ம சிந்தித்தாலும் அறிவு வரும், ஞானம் வரும். எங்கே நாம் இருந்தாலும் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தால் அதை ஈடேறாமல் அது கொஞ்சம் கூட இன்னல் இல்லாமல் செய்து முடிக்கணும்னா முடிச்சிடலாம். இதுதான் பொதுப்பணி, இதுதான் சமூக நலன், இதுதான் சமுதாய பணி. அந்த சமுதாய களப்பணியில தான் இன்னைக்கு பேனாவை தூக்கிக்கிட்டு ஒரு நோட்டை தூக்கிக்கிட்டு லோ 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 லோன்னு ஓடுறாங்கன்னா, தயவு செய்து உங்கள் அனைவருக்கும் எழுத்தாளர்களாக, பத்திரிகையாளர்களாக, ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய சல்யூட். சிறப்பான நிகழ்வு. இன்னும் சொல்ல போனா அவங்க யாரும் கண்டுக்கிறதே இல்லை. அது மிகப்பெரிய வேதனை. உண்மைதான், நம்ம மனசுக்குள்ள வந்து நிறைய இருக்கலாம். மிகப்பெரிய வேதனை. என்னடா இவ்வளோ தேடி போயிட்டு வந்து செய்தியை போடுறோம், தலைப்பு போடுறோம், ஒரு சின்னதா தூக்கி போடுறாரு. அந்த பத்திரிகை வர மாட்டேங்குது. எத்தனை நடந்திருக்கும்? எனக்கும் நடந்திருக்கு. இன்னும் நம்ம இவ்வளவு பெரிய செய்தி கொண்டு வந்தோம், வீர படையை வச்சு போய் செய்தி சேகரிச்சு வந்தோம், அதுக்குள்ள இடமே இல்லைப்பா, இந்த பத்திரிகை போட முடியாதுப்பா, இந்தியாவில் அடுத்த பார்க்கலாம் அப்படின்னு விட்டுறாங்க. அந்த சுட சுட செய்தி இருக்கிறது, அதுதான் சமூகத்துக்கு செய்கின்ற பணி. இன்றும் நான் பார்க்கின்றேன், எத்தனையோ ஊடகத்துறை, பத்திரிகை துறை மறந்த நிலையில் இருக்கின்ற நிலைமையில் கூட தன்னுடைய செல்போனை வச்சுட்டு அப்படியே செய்தியை பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் கூட இன்றைக்கும் எப்பா இன்னும் பத்திரிகை வரலையா, பேப்பர் வரலையா என்று கேட்கக்கூடிய, படிக்கக்கூடிய உணர்வு மிக்க நண்பர்கள், உறவுகள், வாசகர்கள் இருப்பதனால்தான் என் போன்ற உங்களை போன்றவர்களுக்கு இன்னும் வேலை இருக்கிறது. ஏன்னா நம்ம எவ்வளவு ஊருக்கு வேலை சொல்லலாம், எல்லாமே சொல்லலாம், எல்லாமே பேசலாம், பார்க்கலாம். அதை பார்த்ததை பார்த்தது போல் உணர்வு. இன்றைக்கு நான் சிலோனை எடுத்துக்கொண்டால் காலையிலிருந்து நாங்கள் பார்த்துக்கணும் செய்தியை. ஆனா அங்க போகல. ஆனா என்ன நடக்குது, எத்தனை ஆழம், எத்தனை அவதி, எத்தனை துன்பம், எத்தனை கண்ணீர். என் பிள்ளையை காணும், கார்ல போன குழந்தையை காணும், நடந்து போனாங்க பைக்கை காணும், பைக்கை ஓட்டி கணவர் காணும், எல்லாம் காணும் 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 என்ற வார்த்தை இங்கே அப்படின்னு செவி தாக்குது. எனது ஊர் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி கடற்கரையிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் ஆயப்பாடி. விடிய விடிய நாங்கள் தூங்கலைங்க. உண்மையிலே சொல்றேன், விடிய விடிய நாங்கள் தூங்கல. காலை 7 மணிக்கு தான் தூங்கினேன். ஒரு தலையை தோணுச்சு, எப்ப அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருக்கு போலியா, முக்கியமான ஆளாக. உடனே எழுந்தேன், குளிச்சேன், கிளம்பி வந்து பஸ் பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை, பஸ் வரல, மரம் வந்துருச்சு, அறுத்துட்டு இருக்காங்க, ரூட்டை மாத்திப்பாங்க, இப்படியே வந்து சேர்வதற்குள் இத்தனை நேரம் ஆகுது. இருந்த போதும் இதுதான் ஒரு எழுத்தாளரின் சவால், இதுதான் ஒரு பத்திரிகையாளரின் சவால்.
இத்தனை இன்னல்களையும் மீறி அவன் வர்றான்னா ஏதோ மக்களை பார்க்கறதுக்காக. கூட்டம் உண்மையிலே மிகப்பெரிய கூட்டங்க. நீங்க நான் சாதாரண கூட்டம் நினைக்காதீங்க. இங்க வந்திருக்கிற 10 பேர் இருந்தாலும் சரி, 10 பேரும் முத்து போல் வருவாங்க. அத்தனை பேரும் கெத்தா இருப்பாங்க. ஒரு செய்தி சொன்னா இது 1000 பேருக்கு போய் சேரும். இந்த 100 பேர் சேர்ந்து 1000 பேருக்கு போச்சுன்னா அப்படியே இங்கே உள்ள மக்கள் அத்தனை பேர்களும் வராமல் இருந்தாலும் ஏன் செல்லவில்லை, ஏன் போகவில்லை, ஏன் கலந்து கொள்ளவில்லை என்கின்ற ஆதங்கத்தை உருவாக்கக்கூடிய எழுத்தாளர்கள் இங்கே அமர்ந்திருக்கீங்க. சாதாரண நீங்க அல்ல. நீங்களாம் ஒன்றும் சும்மா இருந்தவங்க இல்ல. சில பேர் சொல்லுவாங்க, என்னமோ தெரியலப்பா, எது தெரியல, என்னமோ நானும் காலகாலமா எழுதிட்டு இருக்கேன், ஒரு வேலையே வரலப்பா. எழுத்தாளர்கள் ஏழ்மையா தான் இருப்பானா, கவிஞர்கள்லாம் கீழே கடைக்கூடிய தான் இருப்பானா, அடுத்தவர் எதிர்பார்த்து தான் இருப்பானா? சொல்லாதீர்கள். உங்களுடைய எழுத்தாளர்கள் படிப்பவர்களின் உள்ளத்தை மாற்றும், படிப்பவர்களின் எண்ணத்தை மாற்றும். அவரது மனதார செய்கின்ற பிரார்த்தனை உங்கள் உயிரையும் மீட்டு தரும். பிரார்த்தனை உயிரை மீட்கும் சக்தி இருக்குங்க. பிரார்த்தனை உங்களுடைய பிரார்த்தனைக்கும் உயிரை மீட்டு தரக்கூடிய சக்தி இருக்கு. நான் நேற்று முந்தானால 3 அமைப்புல இருக்கிறேன். சிலோட ஒரு அமைப்பு. அந்த அமைப்புல சொன்னேன், யாரும் கவிதை போடாதீங்க, யாரும் பாட்டு போடாதீங்க, யாரும் ஜோக் போடாதீங்க, யாரும் எந்த விதமான தகவலும் இந்த தளத்தில் போடாதீங்க. தயவு செய்து இந்த 3 தளத்தில் இருப்பவங்க 7 மணியிலிருந்து 8 மணி வரை மௌனமாக இருந்து பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொன்னேன். நடந்தது. காரணம் எல்லாம் பதிவாகி இல்லாத சொன்ன என்ன சும்மா விட மாட்டாங்க. தளத்தின் பெயரை சொல்கிறேன். அரட்டை அரங்கம் என்ற தளம், பூங்காற்று என்ற தளம், பசுமை புரட்சி என்ற தளம். இந்த தளத்தில் நான் பயணிக்கிறேன். உடனே சொன்னேன், ஏன்னா நான் இருக்கிறது தமிழ்நாட்டுல, அவங்க இருக்கிறது சிலோன்ல. என்னுடைய உடனே கேட்டாங்க, பேரை கேட்டாங்க. ஏழு அவர் சொன்னாரு, தம்பி எங்கள் கூட இந்த எண்ணம் இல்லை, நாங்களாம் ஜாலியாக தான் இருக்கிறோம், நீங்க என்ன அப்படி சொல்லாதீங்க. பக்கத்து வீடு பற்றி அறிகிறது என்று நாம் சும்மா இருந்தோம்னா அந்த நெருப்பு போய் நம்ம வீட்டுல இறங்கலாம். அன்பர்களே, நாம் இன்னைக்கு உடுத்துகிறோம், உண்ணுகிறோம், உறங்குகிறோம் என்றால் அது இறைவன் கொடுத்த பெரும் நன்கொடை. அதுக்கு முதல் நன்றி செலுத்துங்க. ஆனால் அந்த உடுத்தாடை இல்லாமல், உணவு இல்லாமல், உறங்க இடம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றவர்களை சற்று நேரம் சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கான அந்த வேதனை புரியும். எல்லோருக்குமான அந்த சுகம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். இறைவன் நீங்கள் வேறு நான் வேறு என்றோ, இந்தியாவில் இருப்பது வேறு சிலோனில் இருப்பது வேறு என்றோ படைக்கவில்லை. காற்று எல்லோருக்கும் தான் வீசுகிறது, நிலவு எல்லோருக்கும் தான் இருக்கிறது. கவிகள் பாடியிருக்கிறார்கள், அந்த பாடலை கேட்டிருப்பீர்கள். அன்பு உள்ளங்களே, தயவு செய்து உங்கள் முதலாளிமாரை என்ன சொல்கிறார்களோ அது அடுத்த பிரச்சனை. உங்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உங்கள் எழுத்தை பயணியுங்கள். மனசாட்சிக்கு விரோதமாக எழுதுங்கள், அது உங்களை மேலே கொண்டு செல்லும். அதுதான் உண்மை. ஒரு பத்திரிகையில் வந்தது தவறான செய்தி, தலைவர் மரணித்து விட்டார் என்று.
உடனே அந்த கட்சிக்காரங்க எல்லாம் பத்திரிகை ஆஃபீஸ் போயிட்டாங்க. நல்லா கேட்டேன், பத்திரிகைக்காரர்கள் திறமையை கேட்டேன், எப்படி நீ வந்து என் தலைவர் இறந்து போனார் கூட, அவர் உயிரோடு தான் இருக்கிறார், இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார், மன்னிக்கிறோம், நீங்க வந்து இப்படி எழுது இரங்கல் தெரிவிக்கிறோம், வருந்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாங்க. உடனே போக்கு கூட பத்திரிகை ஆஃபீஸ் உள்ள இருக்காங்க. உடனே பத்திரிகை சொன்னாங்க, என்னங்க செய்யணும், எழுதி கொடுத்தாங்க. நேற்று செய்திக்கு வருந்துகிறோம், தலைவர் இன்னும் உயிரோடு இருக்கிறார், கூடிய தலைப்பு திரும்ப கேட்டார் பத்திரிகை, இப்படிதான் போடணும், ஆமா போடணும். தலைவர் பார்த்தார். மறுநாள் பத்திரிகை வந்து வருந்துகிறோம், தலைவர் இன்னும் உயிரோடு இருக்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம்? அவர் உயிரோடு இருக்கிறார், வருத்தலாம். இதுதான் பத்திரிகை தர்மம். வருந்துகிறோம், தலைவர் இன்னும் உயிரோடு இருக்கிறார், முடிஞ்சு போச்சு. நீ சொன்ன தலைவர் அப்படியே போட்டார். இது இன்னும் உயிரோடு இருப்பவரை உயிரோடு கொள்வதற்கு சமம். இதுதான் எழுத்தாளருடைய திறமை. ஒரு பத்திரிகை என்பது சாதாரண விஷயம் அல்ல. இந்த பேனா இருக்கிற போர்க்காலத்தில் வாழ் முடியாததை இந்த பேனாமணி புரிந்துவிடும். சின்ன எழுத்து நினைக்கிறோம், உலகத்தை மாற்றும், சரித்திரத்தை மாற்றும், பேரரசை மாற்றும், ஜாம்பவான்களை தலைகீழாக்கும், ஒண்ணுமில்லாத ஆக்குறது இந்த சாதாரண பேனா தான். அது நீங்க கை வச்சு எதுக்கு பயப்படணும்? என் அருமை எழுத்தாளர்களே, கவிஞர்களே, உறவுகளே, பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களே, துணிந்து எழுதுங்கள், உண்மை எழுதுங்கள். உங்கள் எழுத்து இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் வெற்றி பெறும். அந்த வெற்றி உங்களை உயரத்தில் சிகரத்தை கொண்டு போகும். நன்றி, வணக்கம்.